ஆறு வாரத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், கடன் அடைக்கிறதுக்கான பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்னா இன்றைய நாளை தவற விடாதீங்க. இன்றைய தினம் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாள். செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை சஷ்டி. ஸோ ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை தேய்பிறை சஷ்டி இருக்கும். ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை சஷ்டி இருக்குது. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். குறிப்பாக நவராத்திரியோடும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போது இப்படிப்பட்ட நாட்களில் நீங்கள் வந்து தவறாமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து பாருங்கள். ஆறு வாரம் இல்லை, அதற்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். அதற்கான பணம் வந்து வருமானத்தின் மூலமாக உங்களை வர தேடி ஆரம்பிக்கும். எந்த வகையில் வேணால் வருமானம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த அப்படி உங்களுக்கு வருமானம் வந்து கடன் அடைகிறது யாராலுமே தடுக்க முடியாது. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. ஸோ பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் போதும். ஸோ பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம வந்து கடனை அடைக்கிறதுக்கு இன்றைய தினம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஆறு வாரத்திலேயே உங்களுக்கு வந்து எளிமையாக கடன் தீர்க்கிறதுக்கும் இன்னொரு விஷயமும் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். ஸோ ரெண்டு முக்கியமான விஷயம் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் நடைபெற்று இருக்கிறதுனால இன்றைய தினம் பெருமாளுக்கும் உகந்த நாள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில முருகருக்கும் உகந்த நாள். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கும் உகந்த நாள். நவராத்திரி நடைபெற்றுட்டு இருக்கிறதுனால அம்பிகைக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் எல்லாருக்குமே உகந்த நாளாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நாட்களில் நீங்கள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அது ரெட்டிப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். இன்றைய தினம் எந்த வழிபாடு செய்தாலும் ஓகே, நீங்கள் வந்து இந்த ஒரு பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நான் சொல்கிற மாதிரி வைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடைய ஆரம்பிக்கும். ஸோ அது எப்படி அடையும், அதற்கான வருமானம் எப்படி நம்மளை தேடி வரும் தெரியாது. ஆனால் அந்த ஆறு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த கடன் தீர்க்கிறதுக்கான வழியை உங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஆறு வாரத்துக்குள்ளே ஒரு சிலருக்கு கடனே முழுவதுமே அடைஞ்சிருக்கும், அதற்கான வருமானமும் வந்துட்டுருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வருமானங்கள், வழிகள் எல்லாமே உருவாகியிருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆறு வாரத்துக்குள்ளேயே நம்முடைய கடனை தீர்க்கணும் அப்படின்றப்ப குறிப்பாக நம்ம ஆறு வாரம் என்ன செய்யணும், ஒரு எளிமையான விஷயம் சொல்கிறேன். அதையும் இந்த பதிவில் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் முடிஞ்சவங்க ஆறு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் இதையும் நீங்கள் செய்யுங்க. முடிஞ்சவங்க ஆறு வாரம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் செய்யுங்க. இரண்டுத்தையுமே சேர்த்து செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ அதனால் முதல்ல இப்போ பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் வைத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சஷ்டின்றதுனால நிறைய பேர் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. முதல் முதல்ல விரதம் இருக்க போகிறீங்க, முதல் முதல்ல நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்க போகிறன்றப்ப வளர்ப்பிறையாக பார்த்துருக்கிறது நல்லது. ஸோ இன்றைய தினம் வளர்ப்பிறை சஷ்டின்றதுனால நிறைய பேர் விரதம் இருந்திருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டியும் விரதம் இருப்பாங்க, வளர்ப்பிறை சஷ்டியும் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய சஷ்டி மட்டும் விரதம் இருப்போம். ஸோ அதனால் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஸோ இப்போ இன்றைய தினம் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியலாலும் சரி, நீங்கள் வந்து இந்த வழிபாடை செய்யலாம். ஸோ பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள் ஒரு சின்ன சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய துணி எடுத்துக்கோங்க.
மாலை வேளையில் ஆறு மணிக்கு மேலே எப்பொழுது வேணும் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. பன்னெண்டுக்குள்ளே செய்து முடிச்சிடுங்க. முடிஞ்சவங்க இரவு நேரத்தில் எட்டு டு ஒன்பது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செய்யுங்க. சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு வரக்கூடிய செவ்வாய் ஓரைக்கு இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் குறிப்பாக அந்த நேரத்தை நான் சொல்லியிருக்கேன். அப்படி எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் செய்ய முடியல தவறிட்டன்றவங்க இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி இந்த விஷயத்தை செய்யுங்க. முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க எட்டு டு ஒன்பதில் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் போல் முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. ஸோ ஆறு தீபம் ஏற்றணுமா, வெற்றிலை தீபம் ஏற்றணுமா, ஆறு தீபம் ஏற்றலாமா, இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இருக்கும். ஸோ அதனால் எளிமையாக ஒரே ஒரு விளக்கு முருகப்பெருமானுக்கு ஏற்றுங்க, அதுவே போதுமானது. ஸோ ஒரு விளக்கு ஏற்றிட்டதுக்கப்புறமா இது தவிர்த்து நம்ம காமாட்சி தீபம் ஏற்றுவது இந்த எல்லாமே நம்ம தனியாக ஏற்றிக்கலாம். ஸோ விளக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் ஏற்றிக்கோங்க, நெய் வேண்டாம். நம்ம வந்து ஒரு பரிகாரத்துக்காக செய்கிறோம், ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக செய்கிறோன்ற பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெயில் ஏற்றுவது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். நெய் வந்து காமாட்சி விளக்குக்கு மட்டும் நீங்கள் எப்பொழுதுமே பயன்படுத்திக்கலாம். மற்றபடி நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வைத்து விளக்கு ஏற்றினீங்கன்னா நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. வீடாக இருக்கும் பட்சத்தில் நல்லெண்ணெய், நெய் இது ரெண்டு மட்டும் தான் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். மற்ற தீபங்கள் எல்லாமே கோவில்களை ஏற்றுவது சிறப்பு. மற்ற எண்ணெய்கள் எதுவுமே நீங்கள் வீட்டில் பயன்படுத்தாதீங்க. ஸோ நல்லெண்ணெயில் முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வெத்தலை பாக்கு, பூப்பழம், ஒரு ரூபாய் காணிக்கை எப்பொழுதும் போல் நீங்கள் அந்த தாம்பலத்தில் வைப்போம் பார்த்தீங்களா வெத்தலை பாக்கு கூட, அதை வந்து முருகப்பெருமானுக்கு வச்சுருங்க தட்சணையாக. ஸோ இப்போ பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு முடிச்சாக கட்டி அப்படியே முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுருங்க. செவ்வாய் ஓரில் நான் சொன்ன மாதிரி எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் தவிர்க்க முடியல, செய்ய முடியல அப்படின்றவங்க இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே செஞ்சிருங்க. இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயமும் பூஜை அறையில் முருகப்பெருமான் பாதத்தில் அப்படியே இருக்கட்டும். ஸோ ஆறு வாரத்துக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். ஆறு வாரம் தீர்ந்ததுக்கப்புறம், அந்த ஆறு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை ஏழாவது வாரம் முருகப்பெருமான் கோவிலில் உண்டியலில் நீங்கள் செலுத்திடுங்க. அந்த ஆறு வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்திருக்கும். ஸோ இதே மாதிரி இந்த ஆறு வாரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுங்க. ஒரே ஒரு தீபம் ஏற்றினா போதுமானது. அடுத்து அந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அதற்கு ஊதுபத்தி காமிங்க, இதுவே போதுமானது. ஸோ நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ எளிமையாக நெய்வேத்தியம் வைக்கலாம். ஸோ கொஞ்சமாக கற்கண்டு வைக்கலாம். பாயாசம் செய்ய முடியும்னா சிறுபருப்பு வெல்லம் சேர்த்து பாயாசம் நீங்கள் வைக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, பழங்கள் வைக்கலாம், உங்களுடைய விருப்பம். பால் வந்து கொஞ்சமாக அதில் தேன் கலந்து வைக்கலாம். ஸோ உங்களால் என்ன முடியுமோ எளிமையாக ஒரு நெய்வேத்தியம் வைங்க. ஆறு வாரம் இந்த முடிச்சு அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். ஸோ இந்த ஆறு வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய கடன் எவ்வளவா இருந்தாலும் சரி, இந்த கடனை அடைக்கிறதுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஸோ இப்போ நான் வந்து இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் வைத்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டேன். இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கேன். ஆறு வாரத்தில் இன்னும் ஒரு விஷயமும் நீங்கள் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். கடன் தீர இதுவும் உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ அந்த விஷயத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதையும் நீங்கள் விருப்பம் இருக்குது, உங்களால் முடியும்னா அதை நீங்கள் செய்யலாம். இதுவும் எளிமையான விஷயம்தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு வாரம் முருகப்பெருமான மனதார வேண்டி ஒரு கடன் தீர்க்கணும், ஒரு விஷயத்துக்காக வேண்டி செய்கிறது தான். எது வேணால் இருக்கலாம். திருமணம் நடக்கிறதுக்காக இருக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், இல்லை வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். இந்த பதினோரு ஒரு ரூபாய் முடிச்சு போடுறீங்க பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் எதற்காக வேண்டி வேணுனாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சு அந்த ஒரு முடிச்சு நீங்கள் தயார் பண்ணணும். ஸோ இப்போ வந்து இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. உதிரி மலர்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த துவரம்பருப்பு நாணயம் இதை வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களுடைய வலது கை உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார முருகப்பெருமான வேண்டி, எனக்கு வந்து இப்போ கடன் தீரணும் அப்படின்றப்ப என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு என்னை தேடி வரணும் முருகா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அந்த கடனை நான் ஆறு வாரத்துக்குள்ளே அடைக்கணும், இந்த கடனை தீர்க்க சீக்கிரமாக தீர்க்கிறதுக்கான வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி மனதார உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு அந்த க நாணயம் துவரம்பருப்பு இரண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. பூஜை அறையிலே முருகப்பெருமான் படத்துக்கிட்ட வச்சுக்கோங்க. அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு நாணயம் மலர்கள் அதை அப்படியே அந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஆறு வாரம் செய்யணும். ஸோ அடுத்த வாரமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துவரம்பருப்பு ஒரு ரூபாய் நாணயம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து ஆறு வாரம் செய்ய போகிறீங்க. ஆறு வாரம் முடிஞ்சதுக்கப்புறமா அதில் ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களும் கொஞ்சம் துவரம்பருப்பும் இருக்கும். ஸோ ஏழாவது வாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உண்டியலை செலுத்திடுங்க. அந்த துவரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக வச்சிடலாம். மரங்கள் செடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தூவி விட்டுடலாம். ஸோ அங்கே வரக்கூடிய பறவைகள் அதை சாப்பிடும். ஸோ அதுவும் உங்களுடைய கர்மாவை குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். விரைவிலேயே இங்கே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது சீக்கிரமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நான் பதிவில் சொல்லியிருப்பேன். ஸோ ஆறு வாரத்தில் இந்த கண்டிப்பாக இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பதிவு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்றைய தினம் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி அப்படின்றதுனால இன்றைய தினம் நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். ஸோ முடிச்சு தயார் பண்ண முடியலனாலுமே நீங்கள் இந்த மாதிரியும் ஆறு வாரம் தொடர்ந்து செய்யலாம். முடிச்சும் தயார் பண்ணிவிட்டு இந்த விஷயம் நீங்கள் செய்யலாம். இரண்டுமே செய்யலாம், தவறு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வாரங்கள் உங்களால் கோவில் போக முடியும்னா ஒவ்வொரு வாரமும் போயிட்டு யார் பேரில் கடன் இருக்கோ அவங்களுடைய பேரில் நீங்கள் அர்ச்சனை செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, ஆறு வாரம் போக முடியல நான் வீட்டில் வந்து வழிபாடு செய்துட்டேன்றவங்க கண்டிப்பாக ஏழாவது வாரம் நான் கோவிலுக்கு போய் உண்டியலில் போட சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி இல்லை நீங்கள் எப்போ உண்டியலில் போடுறீங்களோ அப்போ வந்து அந்த காணிக்கையை நீங்கள் செலுத்துறீங்க பார்த்தீங்களா உண்டியலில், அந்த நாளில் அதாவது செவ்வாய்க்கிழமையில செலுத்த போகிறீங்கன்னா கண்டிப்பாக அன்றைய தினம் யார் பேரில் நீங்கள் கடன் இருக்கோ அவங்களுக்கு அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி செய்கிறதுனால யாருக்கு கடன் இருக்கோ அந்த கடன் அப்படின்றது சீக்கிரமாகவே உங்களுக்கு காணாமல் போயிடும், சீக்கிரமாகவே அடைய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வாரமும் முடிஞ்சுச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் இந்த க இந்த காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் என்றைக்கு உண்டியலில் போட போகிறீங்களோ அந்த வாரத்தில் நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. ஸோ முடிந்த வரைக்கும் அந்த ஏழாவது வாரத்தில் போயிட்டு நீங்கள் அதை உண்டியலை செலுத்திட்டு அர்ச்சனை செய்துட்டு வந்துடுங்க. அப்படி முடியலன்ற பட்சத்தில் அதுக்கு அடுத்த வாரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் முடிச்சு செய்கிறது எப்போல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் காலை ஆறு டு ஏழு செய்யலாம், மதியம் ஒன்று டு ரெண்டு செய்யலாம், இரவு எட்டு டு ஒன்பது செய்யலாம். இந்த செவ்வாய் ஓரையில் செய்யும்பொழுது உங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி இன்றைய தினம் நீங்கள் முடிச்சு செய்ய முடியலனாலும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க.
ஸோ இன்றைய தினம் சஷ்டியும் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். முருகப்பெருமான மனதார வேண்டி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கடன் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடிஞ்சவங்க இன்றைய தினம் இரவுக்குள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கணும், பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கிற மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ஆனால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன்ல இருந்துச்சுன்னா நம்மளுடைய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி.
நன்றி.
நன்றி.